வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இதே மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பொங்கல் வருது. நிறைய ஊரில் போட்டிகள் நடத்துவாங்க. அதில் இந்த விழா குழுவில் இருக்கிற பசங்கள்லாம் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டை கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. என்ன அவங்களுக்கு பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த வேஷ்டி சட்டையெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால சட்டையை தேடி வேஷ்டியை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போதைக்கு இல்லை. Velavan Silks and Readymades வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வேஷ்டி சட்டை செட்டே கிடைக்கும். அதுவும் குவாலிட்டியாக கம்பெனியாக. ஸோ நீங்கள் எத்தனை வேஷ்டி சட்டை வேணும்னாலும் இமீடியட்டாக நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டீமுக்கு தேவையான அத்தனை வேஷ்டி சட்டையும் உங்களுக்கு இமீடியட்டாக வந்து கிடைக்கும். ரேட்டு வெறும் ஐநூற்றி அன் ஐம்பது ரூபாய் மட்டும்தான். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பிராண்டடில் எல்லா ரேட்லையும் நம்மக்கிட்ட வேஷ்டி சட்டை கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த மொத்த ஆர்டருக்காக நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பசங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஏற்கனவேவும் பல இடங்களில் போட்டிகள் நடத்துவதற்காக ஒரு டீமாக சேர்ந்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நூறு பேருக்கு கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எல்லாருமே ஒரே கலரில் வேஷ்டி சட்டை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக அல்லது இளைஞர்களுக்காக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் பொங்கலுக்கு புது முயற்சியாக நீங்கள்லாம் ஒரே வேஷ்டி சட்டையாக ரேட்டு கம்மியில் வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் நம்ம வேலவனில் வாங்கிக்கலாம். இது மாதிரி நிறைய பிராண்டட் நிறைய ஆஃபர்ஸ் நம்மக்கிட்ட தொடர்ந்து வரப்போகுது. புது புது டிசைன்ஸ் எல்லாம் வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் வரைக்கும்.